Thanks for supporting and watching Voice of Vanigan. நான் அமீர். அடுத்து பொங்கல் வந்துருச்சு. பொங்கலுக்கு என்ன பீக்காக போகும்? சாரீஸ் அஸ் யூஷுவல் சூப்பராக போகுங்க நம்மளுக்கு. ஆனால் வந்து தீபாவளி சேல்ஸே நம்மளுக்கு சரியில்லையா? எல்லாருக்கும் தான். தீபாவளிக்கு நிறையா போகும். லட்சக்கணக்கில் கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி நம்மளுக்கு சும்மா ஆயிரக்கணக்கில் தான் சேல் ஆயிருக்கும். ஸோ அந்த ஸ்டாக்லாம் இன்னும் நம்மகிட்ட நிறையா இருக்குது. அப்புறம் பொங்கலுக்கு இன்னும் நான் வாங்கி போடணும் அப்படின்னா தயவு செஞ்சு வாங்கி போட்டுறாதீங்க. பட் டாப் அப் பண்ணுங்க, கண்டிப்பாக டாப் அப் பண்ணுங்க. என்ன மாதிரி டாப் அப் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பட்டு பாவாடை சட்டை செம்மையாக நம்மளுக்கு சேல்ஸ் ஆகுங்க. மார்க் my word, பட்டு பாவாடை சட்டை உண்மையிலேயே சீரியஸாக நம்மளுக்கு நல்லா சேல் ஆகும். ஏன்னா இதுக்குன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய கடைக்கெல்லாம் போய் வாங்க மாட்டாங்க. பட்டு பாவாடை சட்டையை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆர் டூ இயர்ஸ் அந்த வருஷம் உடுத்துறது, அதனால நிறையா செலவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து லோக்கலில் இருக்க மக்கள் வந்து மோஸ்ட்லி நம்மகிட்ட தான் வந்து வாங்குவாங்க. ஸோ அதுக்கு நான் ஒரு நல்ல ரெஃபரன்ஸ் கண்டிப்பாக தர்றேன். நான் ஒருத்தர்கிட்ட பேசியிருக்கேன். அண்ட் அவர் கொஞ்சம் கம்மியாகவே தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கிறாரு. ரெண்டு இடத்துல நான் பேசியிருக்கேங்க. ஸோ கண்டிப்பாக அதையும் நீங்கள் டாப் அப் பண்ணுங்க. டாப் அப் பண்ணாமல் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. டாப் அப்னா அடிஷ்னலாக ட்ரெஸ்ஸஸ் வேறு, கிட்ஸ் வேறு வேறு மாடல்ஸ் நான் அதை போடுறேன் இதை போடுறேன் தயவு செஞ்சு போட்டுறாதீங்க. அதோடு சேர்த்து பட்டு பாவாடை சட்டை, வேஷ்டி, பசங்களோட வேஷ்டி சட்டை இதெல்லாம் நிறையா போடுங்க. ஏஜ் குரூப்பை பொறுத்த வரைக்கும் ஒன் டு ஃபைவ் வந்து நிறையா போடுங்க. And six to thirteen years வந்து கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. ஏன்னா அதுவும் வாங்குவாங்க. இது பத்து பீஸ் விற்றா அது ஒரு ரெண்டு பீஸ் விற்கும். அதனால ஏஜ் அதிகமாக இருக்கவங்களும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. And Nayanthara sarees, Joe Nayanthara and Nita Ambani inspired sarees, இதை பற்றி நிறையா கேட்டிருந்தீங்க. உண்மையிலே உன்ட்ட ஜாமா வருதா? ஏன்னா நீ வீடியோ போட்டுடுற, போட்டோன்னே எல்லாமே விற்று போயிடுதுன்னு சொல்லிடுற. ஒன் ஹவரில் நான் கால் பண்ணுறேன், அன்னைக்கே நான் கால் பண்ணுறேன், அடுத்த நாளே பண்ணுறேன், உண்மையிலே போயிடுதுன்னா அதை பார்த்துக்கோங்க. இந்த சாரீஸ் இருக்குது. பட் இது எல்லாமே ப்ரீ புக். ப்ரீ புக் பண்ணிட்டு அப்புறம் எதுக்கு சாரீஸ் போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து அடுத்து நம்மளுக்கு பொங்கல் வரைக்கும் கண்டிப்பாக ட்ரெண்டில் இருக்கும். இன்றைக்கி எனக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு பண்டில் வந்திருக்கு. இதோட சேர்த்து நான் எனக்கு டோலாவும் வந்திருக்குங்க. டோலா சில்க்குன்னு சொல்லிட்டு அது சூரத்லேருந்து அந்த இதுவும் வந்திருக்கு. இது வாரணாசியிலேருந்து நம்ம ரிசீவ் பண்ணியிருந்த பார்சல் அது மூணு வந்திருக்கு. இது ஒன்று அண்ட் இது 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 மூணுமே வந்து Joe Nayanthara and Nita Ambani inspired sarees. So இந்த சாரீஸ் வந்து மூணு செட் ஆஃப் கலெக்ஷன் அனுப்பிச்சிருக்காரு. அதாவது ஜோ சாரீ மட்டும் கொஞ்சம் நிறைய அனுப்பிச்சி விட சொன்னேன். ஏன்னா அது நிறைய ப்ரீ புக் எடுத்திருந்தாங்க. அண்ட் நான் சொன்னாப்பில் வந்து நிறைய வந்து போட்டுறீங்க, போட்டுட்டு அதுக்குள்ளேயுமா முடிஞ்சிருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நான் சொன்னாப்பில் இது வந்து ரொம்ப ப்ரீ புக் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். ப்ரீ புக் எடுத்து எல்லாருமே வந்து அஞ்சு பத்து அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுறாங்களா? ஸோ அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ நான் இது வந்து உங்களுக்கு அடுத்து பொங்கல் வரைக்கும் செம்ம ட்ரெண்டிங்காக ஓடும். அதனால் இது வாங்கி தாராளமாக நம்ம நம்ம சேல் பண்ணலாம். அந்த ரேட்டும் நான் கம்மியாக தான் கொடுக்குறேன்றது உங்களுக்கு தெரியும். அதனால் என்கிட்ட ஸ்டாக் வந்தோடனே உங்கள் முன்னாடியே நான் காமிக்கிறேன். ஸ்டாக் வந்துடுது. வந்தோடனே ஆக்சுவலாக ப்ரீ புக் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி எல்லாத்துக்குமே ஃபினிஷ்டு. அடுத்த நாளைக்கு கொஞ்சம் செட் ஆஃப் சாரீஸ் வருது. அண்ட் அதோட நான் சிட்டிக்குள்ளே இருக்கப்போ இந்த பார்சலும் வந்துச்சு அப்படின்னாங்க. இது வந்து நம்ம சூரத் பார்சல், டோலா சில்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டோலாலே வந்து போன தடவை கொஞ்சம் போட்டிருந்தேன். அண்ட் இந்த தடவை போட்டது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேறு வேறு பேட்டர்ன் போட்டிருந்தேன். அதுவும் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ அந்த சாரீஸும் நான் ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் நான். ஸோ இது ஃபுல்லாக நீட்டா அம்பானி சாரீஸ் தான்.
ஃபுல்லாக நீட்டா அம்பானி சாரி. இது ஷைனிங்காக சூப்பராக இருந்துச்சு.
இது நீட்டாம்பானி.
நான் இன்னொன்று வாங்கியிருந்தேன். நான் அது வந்து ஓப்பன் வெளியில் எடுத்து எடு. இந்த ஷைனிங்க்கு வந்து எக்ஸ்ட்ரா காசு கொடுப்போம் இந்த ஷைனிங் கிடைக்கிறதுக்கு. இந்த ஷைனிங் வந்து நேற்று ஒன்று, இப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னாப்புல தான், அவங்க இதில் காமிக்கிறத விட ஷைனிங் தெரியலை. பட் நேராக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அது சந்தோஷம் தான். ஆக்சுவலாக வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறத விட நீங்கள் நேராக ரிசீவ் பண்ணுறப்ப இன்னும் சூப்பராக இருக்கும் இல்லையா? இப்போ நீங்கள் ஃபோட்டோவில் காமிச்சப்போ சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவீங்க. நான் நேராக வாங்கினோம்னா சரியில்லைன்னுவீங்க. பட் இதை பொறுத்த வரைக்கும் நான் இதில் காமிக்கிறத விட உங்களுக்கு நீங்கள் நேராக வாங்கி பார்க்குறப்ப சூப்பராக இருக்கும். செம்ம ஷைனிங். ஆனால் கோல்டு கலரில் இன்னும் சூப்பராக இருக்குது. நான் இதில் பார்க்குறதுல பாதி தான் வச்சுக்கோங்களேன். நீங்கள் இதை பார்க்குறது பாதி தான் இருக்க ரிசல்ட்டில். ஸோ இது எல்லாமே நீட்டா அம்பானி சாரீஸ். மேலாப்பில் வச்சுருக்கிறது நீட்டா அம்பானி சாரீஸ் தான்.
ஒரே கலர் தானே இருக்கு.
இந்த ஜோ சாரியில் வந்து லாஸ்ட் டைம் அந்த கோல்டனில் இருந்துச்சு இல்லையா, இது பிங்க் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது கலர். ஸோ இது கொஞ்சம் போட்டிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு செட் ஆஃப் பேக்கில் வந்தது. இது நீட்டா அம்பானி சாரி. இது ஆக்சுவலாக இன்னொரு ஹிந்தி ஆக்ட்ரஸ் அவங்களோடது நினைக்கிறாங்க. இது நம்ம ஜோ சாரி. ஜோ சாரியில் இந்த பிங்க்லேயே பாருங்கள் ஏகப்பட்ட இது கொடுத்துருக்குறாங்க. ஷேட் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. இது நயன்தாரா இன்ஸ்பயர்ட் சாரீஸ். நான் ஏன் நிறைய பேர் அழைச்சிட்டு போகல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வாரணாசிங்க நான் ஆக்சுவலாக டிக்கெட் சட்டுன்னு போட்டேன். டிக்கெட்டும் எக்கச்சக்க காசு. ட்ரெயின் டிக்கெட் அஃப்கோர்ஸ் கிடைக்காது நம்மளுக்கு. ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்கேன். நான் வாரணாசி டு கல்கட்டா ட்ரெயின் சுத்தமாக கிடைக்கல. காலையில் பத்து டு பதினொன்று பன்னெண்டு மணி வரைக்கும் வந்து தட்கல் சுத்தமாக கிடைக்கல. அதுவும் ட்ரை பண்ணி பார்த்தேன், சுற்றிட்டே தான் இருக்குது. ஜங்ஷன் நேரடியாக போய் வாங்கணும் வைக்கணும்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நான் அங்கே இப்போ ஊரில் இருப்பேன், அது வாங்க முடியாது. ஸோ பஸ்ஸில் தான் நான் டிக்கெட் புக் பண்ணணும். அதுக்கும் எப்படின்னு தெரியல. இல்லை எனக்கு டிரான்ஸ்போர்ட் எதுவுமே கிடைக்கல, வழி இல்லை அப்படின்னு சொன்னால் ஓப்பன் டிக்கெட் எடுத்து ஒரு பதிமூணு பதினாலு மணி நேரம் உட்காந்துட்டே தான் ட்ராவல் பண்ணிட்டு போகணும். யோசிச்சு பார்த்துக்கோங்க, நார்த்து மக்கள் மத்தியில் உட்காந்துட்டு போகிறது எவ்வளோ கஷ்டம்னு பார்த்துக்கோங்க. ஸோ அதனால தான் உங்கள் யார்ட்டையும் நான் இன்ஃபார்ம் பண்ணலை. அண்ட் ஒரு சில பேர் ஃபோன் பண்ணீங்க, என்னால் எடுக்கவும் முடியலை. அண்ட் I'm so sorry, மறுபடியும் நான் அப்பாலஜைஸ், நான் மன்னிச்சுக்கோங்க, நான் என்னால் கூட்டு போக முடியல. பட் அடுத்து நான் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணுறேன். அவ்வளோதான் மக்களே. ஸோ பொங்கலுக்கு வந்து அடுத்து டாப் அப் பண்ணுங்கள், தயவு செஞ்சு உங்கள் கடையில் டாப் அப் பண்ணுங்கள். பட்டு வேஷ்டி, ஐ மீன் அந்த பட்டு பாவாடை சட்டைங்க, அந்த குழந்தைங்க வேஷ்டி சட்டையில் தயவு செஞ்சு கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி வேணாங்க. எங்களை மாதிரி மக்கள்லாம் நானாக போன டைம் எடுத்தப்போ பத்து டு ஃபிஃப் பத்து டு பதினஞ்சாயிரம், டென் டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் அவ்வளோதான் இன்வெஸ்ட் பண்ணேன். ஓரளவுக்கு டேன் ஓவர். ஏன்னா இந்த டயத்தில் நீங்கள் ஒரு பத்து ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா கூட உங்களோட சேல்ஸ் வந்து எக்ஸாம்பிள் நீங்கள் பத்து ரூபா பட்டு பாவாடை சட்டைக்கு இன்வெஸ்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா கூட உங்களோட சேல்ஸ் வந்து கண்டிப்பாக ஒரு தேர்ட்டி தௌசண்ட் ஆகும் இருக்கும்.
ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் நீங்கள் எக்ஸ்ட்ரா தான் வாங்குறீங்க. அது வந்து நம்மளோட பழைய சரக்கும் சேர்த்து மூவ் ஆகும். அதுவும் வாங்குற மக்கள் வருவாங்க. வெறும் பட்டு பாவாடை சட்டை மட்டும் வாங்காமல் அதுவும் சேர்த்து வாங்குவாங்க. ஸோ தேவையான அளவு யோசிச்சு வாங்கிக்கோங்க. இப்போ பத்து தேவைப்படுற இடத்துல ஒரு பன்னெண்டா வாங்கிக்கோங்க, அவ்வளோதான். பன்னெண்டு பதிமூணு அந்த ரேஞ்சு தான் வாங்கணும். பத்து விற்கிற இடத்துல இருபதா வாங்கிடாதீங்க. அப்புறம் அடுத்த வருஷம் வரைக்கும் அதையும் நம்ம வச்சு வச்சு அழகு பார்த்துட்டே இருக்கணும். ஸோ that's all guys, நான் சொல்ல வந்த விஷயம் இது. அடுத்த டேரெக்டாக நான் வாரணாசியில் போயிட்டு அதை சுற்றி பார்த்து அந்த தறி எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் காமிப்பேன். அண்ட் உண்மையில் சூப்பராக காமிக்கிறேன். தமிழில் யாரும் இது வரைக்கும் போடல, கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு நான் பண்ணுறேன். கல்கட்டா வீடியோ தமிழில் பெஸ்ட்டாக பண்ணியிருந்தேன். அது சூப்பராக நல்ல வியூ இருந்தது. அண்ட் நிறைய மக்கள் போயிட்டு வந்துட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டாங்க. தமிழை என்றைக்குமே ஜெயிக்கணும். ஸோ தமிழை ஜெயிக்கிறதுக்கு கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுவேங்க. That's all and thank you so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் அமீர். Thank you.